இன்று இறக்காமம் பிரதேச சபையின் ஆட்சியை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கைப்பற்றியது. அல்ஹம்துலில்லா. அதற்காக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த சகல உறுப்பினர்களும் அதுபோன்று சுயேட்சை குழு உறுப்பினர்களையும் நாங்கள் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இருந்த போதிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைமைத்துவத்துக்கும் சுயேட்சை குழு உறுப்பினருக்கும் இடையில் செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு மாறாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் உறுப்பினர் சகோதரர் ஆஷிக் அவர்கள் நடந்து தன்னை துணைத் தவிசாளராக அவர் நியமித்துக் கொண்டிருக்கின்றார். இது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் ஒழுக்காற்றல் நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு காரணம். அவர் ஒழுங்கை மீறி நடந்திருக்கின்றார். அவரை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்கும்படியும் அதனைத் தொடர்ந்து இறக்காமம் பிரதேச சபை அங்கத்துவத்தை இழக்க வைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் என்னை பணித்துள்ளார். அதன் அடிப்படையில் நான் உடனடியாக அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பேன்.